சற்றுமுன் திடீரென திமுகவில் இணைந்த அதிமுக முக்கிய புள்ளி, ஸ்டாலின் கொடுத்த உயர்ந்த பதவி, கடும் அதிர்ச்சியில் எடப்பாடி. அதாவது மக்களவைத் தேர்தலுக்கு இன்னும் சில நாட்களே இருப்பதால் அரசியல் கட்சிகள் அனைத்தும் அதற்கான வேலைகளில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றன. மேலும் சில கட்சிகள் இருக்கும் கூட்டணியிலிருந்து விலகி வேறு கூட்டணியில் இணைந்து வருகின்றன. தமிழகத்தை பொறுத்தவரை திமுக கூட்டணி மட்டுமே மிகவும் பலமாக இருக்கிறது. அதிமுக, பாஜக, தேமுதிக, பாமக போன்ற கட்சிகள் யாருடன் கூட்டணி வைப்பது, இல்லை தனித்து போட்டியிடலாமா என்று எந்த முடிவும் எடுக்க முடியாமல் திணறி வருகின்றன. இந்த நிலையில்தான் பலம் வாய்ந்த திமுகவில் அதிமுகவின் முன்னாள் எம்எல்ஏ சைதை துரைசாமி இணைந்துள்ள சம்பவம் எடப்பாடி தரப்பை அதிர்ச்சியடைய செய்து இருக்கிறது. சென்னை மாநகராட்சியின் முன்னாள் மேயர் சைதை துரைசாமி அதிமுகவில் முக்கிய பிரமுகர் என்பது மட்டுமில்லாமல் மனிதநேயம் என்ற அமைப்பின் மூலமாக IAS, IPS போன்ற அரசு பணிகளுக்கு தயாராகும் மாணவ மாணவிகளுக்கு பயிற்சி வழங்கி வருகிறார். இவரது மகன் வெற்றி துரைசாமி சமீபத்தில்தான் விபத்து ஒன்றில் சிக்கி காலமானார். சட்லஜ் நதியில் காணாமல் போன வெற்றி துரைசாமியை தேடி வந்தார்கள். கிட்டத்தட்ட 8 நாட்களுக்கு பிறகுதான் வெற்றி துரைசாமியின் உடல் கிடைத்தது. விபத்து நடந்த 2 கிலோமீட்டர் தொலைவில் வெற்றி துரைசாமியின் உடல் கிடைத்தது. இதனையடுத்து தனி விமானம் மூலம் கொண்டு வரப்பட்ட சைதை துரைசாமியின் மகன் உடல் சென்னையில் வைத்து தகனம் செய்யப்பட்டது. வெற்றி துரைசாமியின் நினைவேந்தல் நிகழ்ச்சி சென்னையில் வைத்து நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் வெற்றியின் உருவப்படத்திற்கு கண்ணீர் மல்க சைதை துரைசாமி மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். இந்த நிலையில்தான் சைதை துரைசாமியின் மகன் விபத்தில் சிக்கிய போது திமுக எந்த அளவுக்கு உதவியதோ அதில் 1% கூட அதிமுக உதவ முன்வரவில்லை. எனவே அதிமுக நிர்வாகியாக இருப்பதற்கு நான் வேதனை அடைகிறேன் என்று தன்னுடைய நெருங்கிய நண்பர்களிடம் வெளிப்படையாக பேசிய சைதை துரைசாமி, இனிமேல் அதிமுகவில் இருந்தால் அது சரியாக இருக்காது என்று முடிவெடுத்த அவர் திமுகவில் இணைந்து செயல்பட திட்டமிட்டு இருப்பதாகவும் இதற்கு திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்களும் சம்மதம் தெரிவித்ததோடு மட்டுமில்லாமல் கட்சியில் முக்கிய பதவி கொடுக்க இருப்பதாக தகவல் வெளிவந்துள்ளது. ஏற்கனவே அதிமுகவுடன் எந்த கட்சியும் கூட்டணி வைக்க முன் வராத நிலையில் தற்போது அதிமுக முக்கிய புள்ளி சைதை துரைசாமி அவர்களும் திமுகவில் இணைய முடிவெடுத்து விட்டார் என்ற தகவல் எடப்பாடி அவர்களை கடும் அதிர்ச்சியடைய செய்திருக்கிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.